பசுனோட மடம் இருக்குது அப்படின்னா அந்த சாண வாசனத்தில் பசு மடத்தில் மகாலட்சுமியோட வாசம் நிறைஞ்சி இருக்கும் அப்படிம்பாங்க. மூணாவது அலைகளினோட ஓசை, மணியினோட ஓசை. இது ஒரு முறை நான் கேட்கும்போது என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க, கிளைண்ட் வரும்போது சொன்னேன், அம்மா அலைகளோட ஓசையில் மகாலட்சுமி தாயார் நீக்கமர நிறைஞ்சிருக்கா அப்படின்னு. அப்போ அந்த அலையோரத்தில் இருக்க மீனவர்கள் எல்லாம் வசதியாக தானே இருக்கணும் நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்னேன், ஆமாம் அவங்க வசதியாக தான் இருக்காங்க. எத்தனையோ மீனவர்கள் இன்றைக்கி உலகமே போற்றக்கூடிய அளவில் வந்து பேரோடவும் புகழோடவும் இருக்காங்க. நிம்மதியாக சந்தோஷமாக அதீதமாக உழைச்சி அவங்க நல்லா தான் இருக்காங்க. அப்போ அவங்கள நம்ம வந்து அவங்க கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை, சரிங்களா? அப்போ மணியினோட ஓசை, வாசனாதி திரவியங்கள், வீட்டில் எப்பயுமே நிம்மதியும் சந்தோஷமும் நிலச்சி இருக்கணும்னா வீட்டில் சண்டை போடக்கூடாது. நிறைய பேர் வந்து பாருங்கள், பிள்ளைங்க நிறைய தப்பு செய்வாங்க. பிள்ளைங்கன்னா ஒரு வயசு காலகட்டத்தில் தப்பு செய்யறது தானே. உன்னை பெற்றதுக்கு ஒரு எருமை மாட்டை பெற்றிருக்கலாம், நீ எல்லாம் எங்கே உருப்பட போகிற, நீ எல்லாம் பண்ணி மேய்க்கதலாக்கி, இந்த மாதிரி வார்த்தைகளை கூட நான் சொல்ல விருப்பப்படல. இருந்தாலும் இதுக்கும் மேற்பட்ட பல வார்த்தைகளை சொல்லுவாங்க.